தசரதற்கு புத்திரராம் ஆதிவம்சம் தன்னிலே அவதரித்தார் ஸ்ரீராமர். அயோத்திக்கு பிறந்துள்ள அழகு போன்ற சீதையை ஐயன் ராமன் மாலையை அன்புடனே சூட்டினார். தண்டகர்ண வனத்திலே தசரதரின் மருமகள் நீலகோதண்ட ராமனை பிரிந்து நின்றால் நாளிலே மாறி வேஷம் தரித்திட மையா ராவணன் நாடி போய் அம்மா பிச்சை போடன்று அண்டி வந்தான் அருகினுள். பிச்சையிட்ட சீதையை லட்ச கெட்ட ராவணன் பிச்சை கொண்டு தேரின் மேல் எடுத்து வைத்து ஓடினான். பறவையான சடாயும் பார்த்திறங்கி மாண்டதான். அங்கே சீதையை கண்டதான் போர் புரிந்து மாண்டதான். குரங்குகளெல்லாம் கூடியே குண்டு மலையை தாங்கியே வரிசையாக நின்றதான் வராவரிய போட்டதான். அயோத்திக்கு திரும்பவும் மீட்டு வந்தார் சீதையை. பூபதியாய் வாழ்ந்திட புகழ்ந்து கொண்டார் பட்டத்தை.